Hi friends, welcome to Mom's kitchen Banu. இன்றைக்கி நம்ம டேஸ்டான முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது சாப்பாட்டுக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முட்டை குழம்புக்கு ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயாக ஊற்றிக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம், குழம்பு தாளிக்கிற வடகம் ஒரு ஸ்பூன். இந்த வடகம் போட்டால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் மிக்சியில் அரைச்சி போட்டுக்கலாங்க. மிக்சியில் அரைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை அரைச்சி ஊற்றும்போது குழம்பு திக்னஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டுக்கலாங்க. இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி வச்சுருக்கேன், அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், புளி ஊற்றியாச்சு. ஒரு ஸ்பூன் உப்பு, ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள். குழம்புக்கு கல்லுப்பாக போட்டால் நல்லதுங்க. இந்த குழம்புக்கு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் மிக்சியில் அடித்து ஊற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி ஊற்றுறதுனால குழம்பு நல்லா திக்னஸாக இருக்கும். இந்த குழம்பு நல்லா மூடி போட்டு குழம்பு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டியில் இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி இப்படி ஒரு குழம்புல போட்டு விடலாம். பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி கரண்டியில் ஊற்றி முட்டையை ஊற்றலாம், இல்லைன்னா அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம்.
உங்கள் வீட்டில் எத்தனை முட்டை தேவையோ அந்த உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஊற்றிக்கலாம். நான் இப்போ நாலு முட்டை போட்டிருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க விடணும். முட்டை வேகும் வேகிற டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். பாருங்கள், டேஸ்ட்டான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், டேஸ்ட்டான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.